கர்த்தருடைய நாம் மகிமைப்படுவதாக. நான் உங்கள் சகோதரி மெர்சி தவராஜ். கர்த்தர் இன்றைக்கு நமக்கு தருகிற வசனம் சங்கீதம் 56 8ஆம் வசனத்தின் பிற்பகுதி. என் கண்ணீரை உம்முடைய துருத்தியில் வையும், அவைகள் உம்முடைய கணக்கில் அல்லவோ இருக்கிறது. பாருங்க, எவ்வளவு வேதனையோடு இந்த வார்த்தையை எழுதுகிறார் தாவீது. ஒரு பக்கம் பெலிஸ்தர் துரத்தி வர்றாங்க, ஒரு பக்கம் சவுல் துரத்தி வருகிறான். சிறு மலைகளிலும் எர்மோன் பர்வதங்களில் தப்பியோடி அலைந்து திரிந்தான். அப்பொழுது தன்னுடைய நிலையை குறித்து கவலைப்பட்டு இந்த சங்கீதத்தை எழுதுகிறான். நீங்களும் கூட நிறைய கண்ணீரை வடிச்சிட்டீங்க. கண்ணில் கண்ணீர் இல்லைங்கிற அளவுக்கு அழுதுட்டீங்க இல்லையா? உங்கள் வாழ்க்கையில் சோர்ந்து போய் இனி அழக்கூட கண்ணீர் இல்லைன்னு சொல்லி கலங்கி கொண்டு இருக்கிறீங்களா? உங்களை பார்த்து தான் கர்த்தர் சொல்லுகிறார், உங்களுடைய ஒவ்வொரு சொட்டு கண்ணீரும் என்னுடைய கணக்கில் இருக்கிறது என்று சொல்லி வாக்கருளுகிறார். தேவனால் கூடாத காரியம் ஒன்றுமில்லை. நீங்கள் கண்ணீரை கண்ட நாட்களுக்கும் துன்பத்தை கண்ட நாட்களுக்கு அதிகமாய் சந்தோஷத்தை கொடுத்து கர்த்தர் உங்களை உயர்த்த காத்திருக்கிறார். கர்த்தரால் கூடாத காரியம் ஒன்றுமில்லை. விசுவாசித்து இந்த வசனத்தை பெற்றுக்கொள்வோம். கர்த்தரால் கூடாது ஒன்றுமில்லை. ஒரு வேடிக்கையான சம்பவம் நம்ம கேள்விப்பட்டதுண்டு. ரோம் நகரம் எரியும் போது நீரோ மன்னன் பிடில் வாசித்தானாம். மக்கள் கொதித்தெழுந்து அவனை தேடி வந்தபோது அவனோ, இதோ நான் உங்களுக்காக சிந்தின கண்ணீர் என கண்ணீர் துருத்தி குடுவையை காண்பித்து ஜனங்களின் கோபத்தை மட்டுப்படுத்தினானாம். இது வேடிக்கையாக சொல்லப்படுகிற வார்த்தை இது. ஆனால் நம்ம நிறைய கண்ணீர் வடிச்சாச்சு வாழ்க்கையில். இனி கண்ணீர் வடிக்கிறதுக்கு ஒன்றுமே இல்லைன்னு சொல்லி கலங்கி கொண்டு இருக்கிறீங்களா? சிலருக்கு கண்ணில் இந்த திரவம் வடிகிற திரவம் கூட வற்றி போயிடும். அந்த அளவுக்கு ஒரு கண்ணில் ஒரு வறட்சி வருகிற அளவுக்கு அழுதுருப்பாங்க. இன்றைக்கு நீங்களும் கூட அந்த அளவுக்கு நீங்கள் அழுதுருக்கலாம். கர்த்தர் உங்களை பார்த்து சொல்கிறார், நீங்கள் துன்பத்தை கண்ட நாட்களுக்கும் துயரத்தை கண்ட நாட்களுக்கும் அதிகமாய் நீங்கள் வடித்த கண்ணீரை எல்லாம் கணக்கு வைத்து அதுக்கு பதில் சொல்லுவேன் என்று சொல்லி வாக்கருளுகிறார். தேவனால் கூடாத காரியம் ஒன்றுமில்லை. கர்த்தர் தம் இந்த வார்த்தையை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.